அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் இவர்தான். இவரை கண்டுகொள்வதோடு மட்டுமல்லாது அவரை உங்களுடைய வாழ்விலிருந்து விலக்குவதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும் அற்புதமான நேரமாக குருவின் உச்ச பெயர்ச்சி பலன்கள் வலுவாக அமைகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் நவம்பர் பதினொன்றாம் தேதி வரை அதீத பலத்துடன் வலம் வரப்போகிறார். அதற்கு பிறகு வக்ரகதியில் வலம் வரவர் உச்சம் பெற்ற அமைப்பில் டிசம்பர் மாதத்தில் பிறகு மிகவும் வலுவாக பின்னோக்கி நகர்ந்து வக்ர இயக்கத்தில் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் வலம் வரப்போகிறார். மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று ஜூன் மாதத்தில் மீண்டும் விரயத்தில் உச்சம் பெற்ற வலுவான அமைப்பில் வலம் வருவாருங்க. இப்படி குரு பகவானின் அமைப்பில் பல அதிரடியான மாற்றம் ஏற்படக்கூடிய இந்த வேளையில் நம் அனைவருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கிறது. குருவினுடைய இந்த தேதி என்பது ஒருவர் ஒன்றை சொல்கிறார்கள், இன்னொருவர் இன்னொன்றை சொல்கிறார்கள். பதினொன்றா பதினெட்டா பல தேதிகளில் சில குழப்பங்கள் இருக்கலாம். அதற்கு மிக முக்கிய காரணம் குருவினுடைய அமைப்பை இரு முறைப்படி கணிக்கப்படுகிறது. திருக்கணிதத்தின்படியும் வாக்கியத்தின்படியும் கணிக்கப்படுகிறது. அதில் தேதி ஒரு வாரம் முன்னதாகவோ அல்லது ஒரு வாரம் பின்னதாகவோ இருக்கலாம். ஆனால் உறுதியாகவே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். சுமார் ஒரு மாத காலத்தில் நேர் வழியிலும் அதற்கு பிறகு வக்ரகதியில் பின்னோக்கி திரும்பி வக்ர நிவர்த்தி பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்தில்தான் முறையாக மீண்டும் வலுவாக உச்சம் பெறப் போகிறார். எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் வக்ரகதியிலும் உச்சம் பெற்ற அமைப்பிலும் வலம் வரக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்த மாறுதல் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் பொதுவாக குரு பகவானுக்கு வக்ர இயக்கமோ அதிசார இயக்கமோ பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதால் பெரும்பாலும் லாபஸ்தானத்திற்குரிய நற்பலன்கள் கிடைப்பதோடு அங்கு உச்சம் பெற்ற பலனையும் அள்ளி கொடுக்க போகிறார். எனவே சரியாக சிம்மராசிக்காரர்கள் இந்த வேளையை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஐந்து மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். பூர்வ புண்ணியாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருப்பவர்தான் குரு பகவான். அவர் இந்த வேளையில் மிக வலுவாக விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மோட்சஸ்தானமான நிம்மதியை கொடுக்கக்கூடிய இடமான பனிரெண்டாம் இடத்தில் அதிசாரமாக உச்சம் பெறுவதோடு மட்டுமல்லாது தனது சுப பார்வையை நான்கு ஆறு எட்டு ஆகிய இடங்களில் பதிக்கிறார். எனவே நன்மை உண்டு, கடன் சார்ந்த தொல்லைகள் உண்டு, தோஷங்கள் விலகி மிக சிறப்பான வளர்ச்சி கிடைப்பதற்கான சந்தர்ப்பமும் கிடைக்கிறது என்பதை சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் உறுதியாக எடுத்து காட்டுகிறார். எனவே சிம்மராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மேலும் குறிப்பாக இந்த வேளையில் மகம் பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிக அதிரடியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும். மிக பெரிய அளவிலான வருமான வாய்ப்புகளை மிக பெரிய அளவில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் அற்புதமாக கைகூடக்கூடிய சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் திருமணம் உள்ளிட்ட பல சுப காரியங்கள் நீங்கள் நினைத்தபடியே செய்து காட்டக்கூடிய வகையில் கைகூட போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகனகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பாராத மாற்றங்கள் இல்லம் தேடி வருகிறது. புதிய தொழில் துவங்கும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துவது, பல புதிய திட்டங்களை மேம்படுத்துவது போன்றவற்றிலும் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கை துணையின் காரணமாக மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி இரட்டிப்பாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான தடை தாமதங்கள் விலகும். அரசியல் மற்றும் பொதுவாழ்வு, கலைத்துறை சார்ந்த பணிகளில் புதிய அபரிவிதமான வாய்ப்புகள் மகம் நட்சத்திரக்காரர்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போன்று பூரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் மிக வலுவாக குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் மாறுவதால் மிக குறுகிய காலத்தில் வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களது இலக்கை தாண்டி செல்லக்கூடிய வளர்ச்சி அபரிவிதமாக வந்து சேரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு முதன்மையான அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. இதுவரை வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருந்த சூழலில் அந்த செலவுகளை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது வரவை உயர்த்தக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. மன சஞ்சலம் என்பது உறுதியாகவே இந்த தருணத்தில் விலகும். எதிர்மறையான சிந்தனைகளுக்கு கடிவாளம் விடுவதோடு பொது வாழ்விலும் அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக பெரிய அளவில் இருந்த நிர்பந்தங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் பெறக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் உண்டு. உத்தியோகத்தில் வேலைப்பளு அதிகரித்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் விரைவாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் வெளிநாட்டு வேலை அல்லது இங்கு வந்து புதிய தொழில் துவங்குதல் போன்ற அனைத்துமே சாதகமாக அமைய போகிறது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் தனித்துவமான வளர்ச்சியை இந்த தருணத்தில் உறுதியாக சந்திக்க முடியும். சிம்மராசி உத்திரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் மிகுந்த நற்செய்தி உங்களுடைய வாழ்வில் உறுதியாக கிடைக்கிறது. உங்களுடைய வாழ்விற்கு தேவையான அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும். ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வதோடு மட்டுமல்லாது சௌகரியத்தை மேம்படுத்தும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. சமூகத்தில் மதிப்பும் அந்தஸ்தும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் உயரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. பல நற்காரியங்களை சிறப்பான முறையில் செய்து முடிக்க முடியும். பாக பிரிவினை உள்ளிட்ட பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகும். கூட்டு தொழிலாக செய்து வந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் தனித்து தொழில் செய்யக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது.
எனவே உங்களுடைய கனவுகள் அனைத்தும் பூர்த்தியாகும் அற்புதமான வேளையாக அமைய போகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே வேளையில் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் இவர்தான் என்று சொல்லக்கூடிய வகையில் யார் என்பதை கண்டு கொள்ள முடியும். அவர் யார் என்று கேட்டால் அது நிச்சயமாக உங்களுடன் இருக்கும் நபர்தான். ஏனென்றால் உங்கள் எதிரிகள் கூட உங்களை அழிப்பதற்காக பல சதி வேலைகளை மேற்கொள்வார்கள். அப்படி அவர்கள் சதி வேலைகளை மேற்கொண்டாலும் அவை நேர்வழியில் இருப்பதால் உங்களது எதிரிகளை கணித்து அவர்களுக்கு ஏற்றவாறு உங்களுடைய செயல்பாடுகளை மாற்ற முடியும். ஆனால் உங்களுடன் இருந்தே உங்களை உசுப்பேத்தி விற்று உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை கண்டுகொள்ள இயலாத சூழலில் மிக பெரிய அளவில் சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகிறது. எனவே உறுதியாக உங்களுடன் இருக்கக்கூடிய நபர்களின் உண்மையான நோக்கத்தை கண்டறிந்து கொள்வது அவர்கள் பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்துவதற்கு முன் அவர்களை உங்களது வாழ்வில் இருந்து விலக்கி மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய சந்தர்ப்பமாக நிச்சயமாக இந்த வேளை அமையும் என்பதை குரு பகவான் உச்சம் பெறுவதால் சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதே வேளையில் இந்த தருணத்தில் உங்களுடன் இருக்கக்கூடிய நபர்களை மட்டும் முழுமையாக குற்றம் சொல்லிவிட முடியுமா என்றால் நிச்சயமாக இல்லை. அந்த நபரை காட்டிலும் மிக முக்கியமான மர்ம நபராக பார்க்கப்படுவது நீங்கள்தான். நீங்கள் என்றால் நீங்கள் அல்ல, உங்களுக்குள் இருக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனை தான் இந்த மிக முக்கியமான இரண்டாவது நபராக பார்க்கப்படுகிறார். எனவே உங்களுக்குள் இருக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனை என்பது உங்களை பெரிய அளவில் வீழ்ச்சிக்கு உட்படுத்துவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி விடுகிறது. எனவே இந்த வேளையில் உங்களுடைய மனதில் தோன்றக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்ப்பது நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் உங்களை அழிக்க துடிக்கும் எதிர்மறையான எண்ணங்களை தவிர்த்து மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேலை ஏற்படுத்தி கொடுக்கும். சரியாக தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய அளவில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அனுகூலமாக சுப நிகழ்வுகளாக கைகூட போகிறது. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தார தப்பட்டை கிழிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக கைகூடும். இந்த வேளையில் சரியான வரனை தேர்ந்தெடுக்காமல் தவறான வரனை தேர்ந்தெடுத்து பல்வேறு வகையான பிரச்சனைகளை சந்தித்து வரக்கூடிய உங்களுக்கு அதில் நல்ல தீர்வு உறுதியாகவே கிடைக்கும். சரியான நல்ல ஒரு மாற்றமும் இரண்டாவதாக அமையக்கூடிய வாழ்க்கை அற்புதமாக அமையக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. ஆனால் அதே வேளையில் உண்மையான அன்பை புரிந்து கொள்ளாமல் சற்று ஈகோ காரணத்தினாலோ அல்லது எதிர்பாராத பல காரணங்களினாலோ கணவன் மனைவிக்கிடையே பிரிதல் ஏற்பட்ட சூழலில் அந்த பிரிதல் நிச்சயமாக உங்களுடைய உண்மையான அன்பை உணர்த்துவதால் மீண்டும் இணைந்து இல்வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாகவும் சிறப்பானதாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் கணவன் மனைவிக்கிடையே பிறக்கும் சிறப்பான தருணமாக அமைகிறது. திருமண பாக்கியம் கிடைப்பதோடு புத்திர பாக்கியமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. வீட்டிற்கு தேவையான வசதிகளை மேம்படுத்துதல் உள்ளிட்ட பல நல்ல காரியங்களை இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக செய்யக்கூடிய சந்தர்ப்பம் சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வலுவாக கிடைக்கிறது என்பதை குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே எடுத்து காட்டுகிறார். எனவே அதிக நன்மை இந்த தருணத்தில் நிறைவாக நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூட போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களுடைய துறை, மருத்துவத்துறை, விளையாட்டுத்துறை, விவசாயத்துறை, ரியல் எஸ்டேட் துறை என எந்த துறை ரீதியாக நீங்கள் பணியாற்றினாலும் உத்தியோக ரீதியாக உங்களது துறை ரீதியான வளர்ச்சி இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது நல்ல வேலைக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு நீங்கள் விரும்பிய நிரந்தர பணி கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களது சக்திக்கு மீறிய கடின உழைப்பை வெளிப்படுத்திய சூழலில் அந்த சக்திக்கு மீறிய கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் இந்த தருணத்தில் உங்களுடைய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு என பல நல்ல மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு சிறப்பானதாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த வேலையை சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான வர்த்தக வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடக்கூடிய சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில் ரீதியாக மத்திய மாநில அரசின் சலுகைகள் எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இந்த வேளையில் அமையும். சந்தை நிலவரத்திற்கு ஏற்றவாறு பல நுட்பமான விஷயங்களை நுணுக்கமாக மேம்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஆதரவு சிறப்பாக கிடைப்பதால் மிகப்பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியை சிறப்பாக இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய தொழில் துவங்குதல், புதிய விற்பனை நிலையம் திறத்தல் போன்ற பணிகளில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே வெற்றிகரமாக அமைகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் வெளிநாடு சென்று கலை நிகழ்ச்சியில் பங்கேற்கக்கூடிய சந்தர்ப்பமும் வருமானம் பல மடங்கு உயரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உண்டு. வருமான உயர்வு பெறுவதோடு மட்டுமல்லாது மக்கள் மத்தியில் உங்களுக்கு பெயர் புகழ் கிடைக்கும், பிரபலமாக கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைப்பதால் வருமானத்தை பல மடங்கு உயர்த்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சமூக பிரச்சனையை அடிப்படையாக கொண்டு உங்களது படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் பெயர் புகழ் கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும். வருகின்ற தேர்தலை மையமாக கொண்டு எதிர்பார்க்கக்கூடிய பதவிகள் உங்களை தேடி வரும். பொறுப்புகள் அதிகரிப்பதால் சிறப்பாக செயல்படும் அற்புதமான வேளையாக அமைகிறது. சிம்மராசிக்கார மாணவ மாணவியரை பொறுத்தவரைக்கும் குருவின் அமைப்பால் உறுதியாகவே உங்களது ஆசிரியரின் வழிகாட்டுதல் சிறப்பாக கிடைப்பதால் எதிர்காலத்தை நன்கு திட்டமிடக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் சிம்மராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. விவசாயத்துறை சார்ந்த பணிகளில் கடின உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் விரைவாக உங்களை தேடி வருகிறது. திட்டமிடுதலை காட்டிலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் இந்த வேளையில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது ஒரு முறை குரு பெயர்ச்சி உச்ச பெயர்ச்சி துவங்கியவுடன் ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை விலக்கியதோடு நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.